ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி 2.4 மேற்சிந்தனை கணக்குகளில் 10வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 10வது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? 52 மீட்டர் ஆரமுள்ள ஒரு வட்ட வடிவமுள்ள புல்வெளியின் மையத்திலிருந்து 45 மீட்டர் நீளமுள்ள ஒரு கயிற்றால் ஆடு கட்டப்பட்டுள்ளது. அந்த ஆட்டால் மேய முடியாத புல்வெளியின் பரப்பளவு. இது வட்டத்தின் பரப்பளவு. அவங்க இதில் வந்து மீட்டரில் இருக்குதுன்னா இதுக்கு நம்ம பரப்பளவு கண்டுபிடிக்கணும். இது கயிற்று நீளம்னா அவங்க ஆரம்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ இது கேபிட்டல் ஆர், இது ஸ்மால் ஆருன்னு வச்சிங்கன்னா நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அப்போ பாருங்கள், புல்வெளியின் ஆரம் வந்து capital R is equal to 52 metre. அதுக்கப்புறம் கயிற்றின் நீளம் தானே சொல்லியிருக்காங்க இது. அப்போது கயிற்றின் நீளம் is equal to ஆடு மேயும் பகுதியின் பரப்பளவு, பகுதியின் ஆரம்னு எழுதுவோம். அப்போ இது R is equal to 45 metre. அப்போ பாருங்கள், அப்போ இதுலேருந்து இது கழுகினோம். அப்போது ஆடு மேய முடியாத பகுதியின் பரப்பளவு is equal to புல்வெளியின் மொத்த பரப்பளவு கழித்தல் இதோட பரப்பளவு, ஆடு மேயும் பகுதியின் பரப்பளவு. அப்போ வட்ட வடிவில் தானே இருக்குது. அப்போ ஃபார்முலா என்ன வரும்? பை ஆர் ஸ்கொயர் கழித்தல் பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகள். அப்போது ரெண்டுத்துலையும் பை பொதுவாக இருக்கிறதுனால வெளியே எடுத்திங்கன்னா பை கேபிட்டல் ஆர் ஸ்கொயர் கழித்தல் ஸ்மால் ஆர் ஸ்கொயர். அப்போது பைக்கு பதிலாக 22/7, ஆர் என்ன சொல்லியிருக்காங்க? 52. இப்போ 52 ஸ்கொயர், ஆர் ஸ்கொயர் என்னது? 45 ஸ்கொயர். அப்போ 52 ஸ்கொயர்னால் ரெண்டு முறை எழுதணுமா? அப்போது 22/7 52 பெருக்கல் 52 கழித்தல் 45 பெருக்கல் 45. அப்போ இதை பெருகணும். பாருங்கள், 52 பெருக்கல் 52னா 2 2 4, 5 2 10, 2 5 10, 0 1, 5 5 25, 1 கொண்டிங்கன்னா 26. அப்போ 4 0 7 2, அப்போ 2704. அப்போது 22/7 2704 கழித்தல் இது ரெண்டு பெருக்கணும் பாருங்கள். 45 பெருக்கல் 45, 5 5 25க்கு 5 மீதி 2, 4 5 20 22, 5 4 20 0 2, 4 4 16, 2 கூட்டிங்கன்னா 18. அப்போ 5 2 10 1னா 2025. அப்போ 2025. அப்போ 22/7. இதுலேருந்து இது கழிக்கணும் பாருங்கள். 2704 2025 கழிக்கணும். அப்போது கழிச்சிங்கன்னா பாருங்கள், 10 14ல் 4ல் 5 போவாதுங்களா, அதனால கடன் வாங்கினீங்கன்னா இது 14ன்னு ஆகிடும். 14ல் 5 போச்சுன்னா 9, இங்கே 9ன்னு இருக்கும். 9ல் 2 போச்சுன்னா 7, இங்கே 6ன்னு இருக்கும். அப்போ 6, அப்போ 679, 679. என்ன பாருங்கள், 9 9 7 63, 67ல் 63 போச்சுன்னா 4, அப்போ 49. அப்போது 7 49, அப்போ 97ன்னு வரும். அடிச்சிங்கன்னா அப்போது 22 பெருக்கல் 97. அப்போ இது ரெண்டு பெருக்குனீங்கன்னா பாருங்கள், 22 பெருக்கல் 97, 2 7 14 மீதி 1, 2 7 14 1 கூட்டிங்கன்னா 15, 2 9 18 மீதி 1, 2 9 18 1 கூட்டிங்கன்னா 19. அப்போ 4 8 5 கூட்டிங்கன்னா 13 மீதி 1, 10 11, இது 1 இது 2, அப்போ 2134. அப்போது 2134 மீட்டரில் இருக்கிறதுனால மீட்டர் ஸ்கொயருன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? இதுதான் இதுக்கு ஆன்சர். கடைசியாக தர்ஃபோர் ஆடு மேய முடியாத பகுதியின் பரப்பளவு is equal to 2134 metre square. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது 10வதுக்கு ஆன்சர்.